Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு மனைவி போலீஸ் ஸ்டேஷனில் பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கணவர் மேலே கொடுக்குறாங்க. இதை பார்த்த அந்த கணவர் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிறாரு. ஸோ இந்த காரணத்துக்காக அவங்க மேலே வந்து டிவோர்ஸ் வழக்கு தொடரலாமா? அப்படி தொடரணும்னா என்ன மாதிரியான செக்ஷனில் வந்து தொடர்றது? இதுக்கு வந்து டிவோர்ஸ் கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து அண்டர் க்ரூவல்ட்டி, பொதுவாக வந்து இந்து மேரேஜ் ஆக்டில் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் 13ல் 7 விதமான பிரிவுகள் இருக்குது. அதில் க்ரூவல்ட்டி வந்து நிறைய பேர் வழக்கு தொடரும் போது இந்த க்ரூவல்ட்டியை வந்து பேஸாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட மன கஷ்டங்களை அவங்களுக்கு நடந்த ஒரு ப்ராப்ளமாக இந்த க்ரூவல்ட்டி அடிப்படையில் வந்து விவாகரத்தை வந்து கேட்கலாம். அதில் இன்னும் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா மென்டல் க்ரூவல்ட்டி. நீங்கள் க்ரூவல்ட்டி இன் the sense ஒருவர் உங்களை தாக்குறாங்க, உங்களை வந்து வன்முறை செய்கிறாங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இதை தாண்டி மன ரீதியாக ஒருவருக்கு வந்து ஒருவர் கொடுமை விளைவிக்கிறார் சொன்னால் அதையும் வந்து மென்டல் க்ரூவல்ட்டி அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் கேஸை வந்து ஃபைல் பண்ண முடியும். அதற்கான எவிடன்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பாதிப்பு உண்டாயிருக்கீங்கன்னு சொல்லும்போது மேபி அண்டர் the argument உங்களுக்கு அந்த டிவோர்ஸ் வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நபர் போலீஸ் ஸ்டேஷனில் பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு மன ரீதியான பாதிப்பு வந்து ஏற்படுது. ஸோ இந்த பாதிப்பை வந்து நான் க்ரூவல்ட்டியாக காமிக்கலாமா? ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ மற்ற ஜென்ரலான கொஷின்ஸ் ஸோ இந்த கேள்விக்கு உட்பட்ட, ஸோ இதை கலெக்ட் பண்ணி நாங்கள் ஜென்ரலாக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம். பொதுவாக நம்ம எந்த ஒரு எல்லா வீடியோலையுமே ஒரு ஜென்ரலான ஒரு வழக்கு, இந்த கேள்விக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு டிஸ்கிரைப் பண்ணுறோம். ஸோ அந்த வழக்கில் என்ன மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அண்ட் then வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு இருந்துச்சுன்னா எப்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோலையும் நம்ம அதை வந்து பேஸாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிட்டிஷனர் ஒரு ஒய்ஃப் பொய்யான கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வைத்து டிவோர்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிட்டிஷனர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து சூட்டை வந்து ஃபைல் பண்ணுறாரு. டிவோர்ஸ் சூட்டை ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாரு. ஸோ அதற்கு ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, அண்ட் then வந்து கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ இதற்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அந்த ஒய்ஃப், அவருடைய ஒய்ஃப் வந்து கிட்டத்தட்ட திருமணமாகி ஒரு 1 இயர் ஆகுது. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. இப்போ அந்த பிறந்ததுக்கு அப்புறம் இந்த ஹஸ்பண்ட் வந்து தன்னிடம் வந்து நகை பணம்லாம் வந்து கேட்குறாரு, டௌரி ஹராஸ்மெண்ட் பண்ணுறாருன்னு சொல்லி. ஸோ டௌரி வழக்குக்கு நீதி அந்த அவங்க ஜூரிடிக்ஷனில் இருக்க உமன் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி பொதுவாக வந்து அவங்க கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அவங்க விசாரிக்கும் போது போலீஸ் ஸ்டேஷனில் இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அவர் எந்த ஒரு நகை பணம் எதுவும் வாங்கலை, ஸோ அவங்கள ஹராஸ்மெண்ட் பண்ணலை, டவுரி வழக்கில் இது வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பட் போலீஸும் வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அப்போ அதில் வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. பட் இவர் மேலே எந்த ஒரு எஃப்ஐஆரும் போடப்படலை, ஜஸ்ட்டு வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அண்ட் then வந்து அவங்கள சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. அண்ட் then இவங்க இந்த ஒய்ஃப் மேலே இன்னொரு ஒரு கம்ப்ளைண்ட்டு முன் வைக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்ரலாகவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்து மேரேஜ் ஆக்டில் செக்ஷன் 13 டிவோர்ஸ் வழக்குகளை போடும்போது இதில் ஒருவேளை ஒய்ஃப் இல்லை ஹஸ்பண்டோ யாரோ ஒருவர் அவங்க ரிலீஜியனில் கன்வெர்ட் ஆகிறாங்கன்னு சொன்னால் அதுக்கும் வந்து பேஸாக டிவோர்ஸ் கேட்கலாம். அப்போ இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த பெண்மணி வந்து நான் கிறிஸ்டியானிட்டிக்கு மாற போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹஸ்பண்டையும் வந்து மாற சொல்கிறாங்க. பட் அவர் மறுக்கிறாரு. இந்த காரணத்துக்காக அவங்க இந்த ஒய்ஃப் அந்த ஹஸ்பண்டை விட்டுட்டு பிரிஞ்சதாக டிசர்ஷன் ஏற்பட்டிருக்கு. ஸோ டிசர்ஷன் சொல்லும்போது தன்னை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, எந்த ஒரு ப்ராப்பர் ரீசனும் இல்லாமல் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் வந்து டிவோர்ஸ் கேட்கலாம். இப்போ இந்த மாதிரி பல்வேறு குறிப்புகளை வைத்து அந்த ஒய்ஃப் வந்து இந்த ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு வாழறாங்க. டிசர்ஷன் ஒன்று, இன்னொன்று அவருக்கு ஏற்பட்ட க்ரூவல்ட்டி. இந்த ரெண்டு வழக்கை வந்து தொடரா. ஸோ க்ரூவல்ட்டி தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மேட்டர். இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொய்யான ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக நம்ம வந்து அண்டர் க்ரூவல்ட்டியில் வழக்கு தொடர முடியுமா? இந்த பர்சன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த சூட்டில் தனக்கு வந்து பொய்யான ஒரு வழக்கு போலீஸ் ஸ்டேஷனில் காமிச்சதுக்காக நான் வந்து மன ரீதியாக வருத்தப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து மென்டல் டிப்ரெஷன் ஆயிருக்கு, அதனால் அண்டர் க்ரூவல்ட்டியில் நான் வந்து வழக்கை பதிவு பண்ணியிருக்கேன், மென்டல் க்ரூவல்ட்டி எனக்கு நடந்திருக்கு, இதுதான் இதற்கான ஆதாரம், ஸோ இதை வைத்து எனக்கு வந்து டிவோர்ஸ் வழங்குங்கன்னு கேட்குறாங்க. இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கு வந்து ஆப்போசிட் பார்ட்டி ஃபேமிலி கோர்ட்டில் இந்த வழக்கு தொடரப்படுது. ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம், பட் அந்த கம்ப்ளைண்ட் பேரில் எந்த ஒரு எஃப்ஐஆரும் வந்து பதிவாகல, மேற்கொண்டு நான் எந்த ஒரு ப்ரெஷரும் பண்ணல, அதோட வந்து அந்த கேஸை விட்டு விலகியாச்சு, அது வந்து இன்னும் ஒரு வருடம் காலமாகிறது, இதற்கப்புறம் நாங்கள் எந்த ஒரு ரீஃபைலும் வந்து பண்ணலை, அது அந்த கம்ப்ளைண்ட்டை மேலும் வந்து துரிதப்படுத்தலை. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஸோ எங்கள் சைட்லேருந்து எந்த ஒரு தவறும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ பட் இந்த ஹஸ்பண்ட் வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்றாரு, தொடர்ந்து ப்ரெஷர் பண்ணுறாரு. இப்போ இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜி விசாரித்து இந்த பர்டிகுலர் க்ரூவல்ட்டியை அவருக்கு நடந்த அந்த சம்பவம் க்ரூவல்ட்டியாக ஏற்க முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து பொதுவாகவே போலீஸ் ஸ்டேஷனில் ஒருவர் தவறு செய்கிறாங்க, அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அங்கே அந்த தவறு ஊர்ஜிதமாகலை, அது பொய்ன்னு சொல்லியும் வந்து ப்ரூவ் பண்ணலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது ஃபேமிலி கேஸாக இருக்கிறதுனால அவங்க மேற்கொண்டு விசாரணை இல்லாமல் ரெண்டு பேரும் சமாதானம் செய்து அனுப்புகிறாங்க. பட் இந்த அடிப்படையில் அவங்க வந்து சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணதுக்கு. ஸோ பதிவான கம்ப்ளைண்ட் ஸ்டேஷனில் இருக்குது, பட் இது பொய்யா உண்மையான்றது அங்கே நிரூபிணம் ஆகவில்லை. ஸோ இதனால் இதை ஒரு எவிடன்ஸாக வச்சு அவங்க செய்தது வந்து தவறு, மென்டல் குரூவல்ட்டியில் இருக்க டைவர்ஸ் வேணால் கேட்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஹஸ்பண்ட் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறாரு. திரும்பவும் இந்த விசாரணை வந்து ஹைகோர்ட்டில் நடக்கும். அப்போ ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மென்டல் குரூவல்ட்டி நடந்ததுக்கு பொதுவாக வந்து ஜஸ்டிஃபிகேஷன் எவிடன்ஸ் வந்து கேட்போம். பட் இந்த சம்பவத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கிறதுனால இந்த நடந்த சம்பவத்துக்கு எவிடன்ஸ் இருக்குது, பட் இந்த எவிடன்ஸ் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்க. அகெயின் ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட்டில் என்ன தீர்ப்பை கொடுத்தாங்களோ அதே தான் இவங்களும் வந்து ஊர்ஜிகப்படுத்துகிறாங்க. இதற்காக டிவோர்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மென்டல் குரூவல்ட்டியில் வராது. ஏன்னா ஒருவர் வந்து பொய்ன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அந்த கம்ப்ளைண்ட் உண்மையாக பொய்யான்றதை ஆராய்ந்து பார்க்கவே இல்லை. ஸோ அது ஸ்டேட்டஸ் வந்து ப்ராப்பரான அவுட்புட் இல்லாததுனால ஸ்டில் அது பெண்டிங்காக இருக்கிறதுனால இதை வந்து மென்டல் குரூவல்ட்டியாக எடுக்க முடியாது. ஏன்னா அது உண்மையாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அவங்க அதை விவாதிக்க மேற்கொண்டு கேஸை வந்து நடத்தலை. ஸோ அதனால் டிவோர்ஸ் வழங்க முடியாதுன்னு க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது தெரியும். நான் ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்லியிருக்கேன் ஜட்ஜ்மெண்ட்டோட அவுட்புட்டை. இதில் வந்து நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்திருக்கும். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது ஜட்ஜ்மெண்ட் அவுட்புட். ஸோ இந்த பேஸான விஷயம் என்னென்னா, நீங்கள் மென்டல் குரூவல்ட்டின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து அண்டர் குரூவல்ட்டியில் ஃபைல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கான போதுமான ஆதாரங்கள் இருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் அந்த சம்பவத்துக்கு உட்பட்ட ஏதோ சில சாட்சிகள், அந்த சம்பவம் உண்மைன்னு கோர்ட் வந்து ப்ரிசம்ஷன் ஆகிற மாதிரியான விஷயங்களாக இருக்கணும். ஸோ தெளிவற்ற ஒரு விளக்கமோ இல்லை நீங்கள் எவிடன்ஸோ ப்ராப்பராக சப்மிட் பண்ணலன்னு சொன்னால் அதுக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா இந்த மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நிறைய பொய் வழக்குகள் வரும். அந்த அந்த அடிப்படையாக தான் நம்ம சேனலில் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இதற்கான பதில் என்னன்னு கேட்குறீங்க. ஸோ இதற்கான பதில் ஏற்கனவே வந்த ஜட்ஜ்மெண்ட் டீட்டெயில் நான் கொடுத்துட்டேன். அண்ட் then வந்து இதற்கான செக்ஷனை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ 7 விதமான செக்ஷனில் இந்த செக்ஷன் க்ரூவல்ட்டி அண்ட் டிசர்ஷன் வந்து காமனாகவே போடக்கூடிய ஒரு டிவோர்ஸ் கேஸில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ் செக்ஷன்ஸ்.
காமனாக நீங்கள் எல்லா ஒரு வழக்குலையுமே டிவோர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா எய்தர் க்ரூவல்ட்டி இருக்கும், இல்லை அவங்கள விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க, டிசர்ஷன் இருக்கும். இதை தாண்டி தான் அவங்களுக்கு வந்து ஏற்பட்ட மெடிக்கல் ப்ராப்ளம், அண்ட் then வந்து renounce the world, and then வந்து ரிலீஜியஸ் கன்வர்ஷன், இதெல்லாமே இன்க்ளூட் ஆகும். ஸோ இந்த வழக்கில் ரிலீஜியஸ் கன்வர்ஷன் கூட இன்க்ளூட் ஆகலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கன்வெர்ட் ஆக சொல்லி ஹஸ்பண்ட்டை கேட்குறாங்க. பட் அவர் ஒத்துக்காததுனால இவங்களும் கன்வெர்ட் ஆகலை. அண்ட் then வந்து இவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஸோ பிரிஞ்சு இருக்கிறது மட்டுமே டிசிஷன் ஆகாது. அண்ட் then வந்து கம்ப்ளீட்டாக 2 வருஷம் பிரிஞ்சு இருக்கணும். பட் 1 இயரில் திரும்ப ஒரு நபர் வராங்க, அவங்கள சேர்க்கிறாங்க, இல்லை ஹஸ்பண்ட் வந்து சேர்க்க மாட்டேன்ற இந்த காரணத்தினாலன்னு சொன்னால் அப்போ அது மேட் அவுட் ஆகாது. ஸோ எந்த ஒரு நீங்கள் கேஸ் எடுத்தாலும் அதில் இருக்க செக்ஷனை நீங்கள் வந்து சூட் ஃபைல் பண்ணுறீங்கன்னா அந்த செக்ஷனில் இருக்க எசென்ஷியல் கண்டிஷன் மேட் அவுட் ஆகணும். அப்போ தான் அதற்கான தீர்ப்பு வந்து உங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.